ஹாய் எவ்ரிவான், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான பேட்டர்ன் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலுக்குள்ளே வாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா போட் சேஃப்லேயும் கீழே நடுவில் சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டு பேட்டர்னில் கொடுத்து கீழே வந்து நம்ம கோலைனில் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிசைன் வந்து ரெடி பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து நெக் பேட்டர்ன் வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே வந்து கேன்வாஸ் வைக்கணும். கேன்வாஸ் வச்சுட்டு நீங்கள் மெயின் கிளாத் மேலேயும் லைனிங் கிளாத்து அதற்கு மேலேயும் நீங்கள் வச்சு அந்த கர்வ் லைன் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட்டடாக நம்ம ஸ்டிச்சுடு போட்டுக்கணும். எப்பயுமே நீங்கள் கேன்வாஸ் வச்சு ஓட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். ஸோ சேஃபும் நல்லாவே வரும். அதனால தான் இது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். இப்போ நிறைய பிகினர்ஸ் வந்து எப்படி ஒரு மாடல் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் பண்ணிடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்க்காட் பண்ணுறது வந்து ரொம்பவே மோஸ்ட் ஃபார் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம அர்க்காட் பண்ணும்போது தான் அந்த கரெக்டாக அந்த வளைவுகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு ஃபினிஷிங்கோட கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அர்க்காட் பண்ணாமல் நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்காது. ஸோ எப்பயுமே பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி விட்டுறணும் எல்லாமே. ஏன்னா உங்களுக்கு தேவையான கேன்வாஸ் மட்டும் இதில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கேன்வாஸ் வந்து ஒரு இன்ச்சுக்கு மட்டும் நீங்கள் போடாமல் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃப்னஸ் கிடைக்கிறதுக்காக நீங்கள் போட்டிங்கனாலே நல்லாவே நீட்னஸ் வந்துடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணதை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாமே திருப்பி கார்னர் எல்லாமே நீட்னஸாக வர்ற அளவுக்கு திருப்பி விடுங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே அர்க்காட் பண்ணும்போது நீங்கள் வந்து திருப்புறையில ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் அர்க்காட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஃபினிஷிங் வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்பத்திக்கு அப்போ அந்த ஊசி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து கார்னர் எல்லாமே வந்து நீங்கள் ஷார்ப்னஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அர்க்காட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஷார்ப்னஸ் வரும். நீங்கள் அர்க்காட் பண்ண மறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷார்ப்னஸ் வராது. ஸோ நீங்கள் வந்து எப்பயுமே இந்த கர்வ் லைன் எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பராக நீட்னஸாக ஓட்டுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். நிறைய பேர் வந்து கேட்கலாம், கேன்வாஸ் வந்து அயனிங் பண்ணி ஓட்டலாம் இல்லை அப்படின்னு. ஸோ நீங்கள் அயனிங் பண்ணி ஓட்டுற ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும், இல்லை நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட வந்து நான் ஷாப்பில் ஓட்டுறேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் அது வந்து ஒரு டைம் வேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயன் பண்ணுறது வந்து கேன்வாஸ் வந்து சரியாக நிறைய அயன் பண்ண தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அய இது கேன்வாஸ் வந்து சுருக்கம் விழுந்துரும். ஸோ உங்களுக்கு வந்து அயனிங் தெரிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா நிறைய பிகினர்ஸாக இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி எதை வச்சு அயன் பண்ணுறது, அதாவது கேன்வாஸ் வலுவழுப்பு சைடு அயன் பண்ணுறதா அந்த சொரசொரப்பு சைடு அயன் பண்ணுறதான்னு தெரியாமல் நீங்கள் வச்சிருவீங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு சுருங்கிரும், அப்போ சேஃப் உங்களுக்கு மாறிடும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இது பவர் கட் ஆனாலுமே ரொம்ப உங்களுக்கு ஈஸி மெத்தடு தான். எப்பயுமே ஒரு மெத்தட் வந்து நல்லா நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கேன்வாஸ் வச்சு எப்பயுமே நான் வந்து அயனிங் கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? நீங்கள் எப்படி கேன்வாஸ் வைப்பீங்க அப்படிங்கிறதும் நம்ம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டி எடுத்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் டாப்பில் நம்ம ரெடி பண்ணுறோம் பேக் தட்டு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெக்கில் இருந்து ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிப்பில் இருந்து நம்ம இப்போ கொண்டுட்டு போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஹிப் லைனில் இருந்து நான் வந்து கீழே கேன்வாஸ் வச்சு அதே மெயின் கிளாத் மேலேயும் லைனிங் கிளாத் வந்து அதுக்கு மேலேயும் நம்ம வச்சு கரெக்டாக அந்த கர்வ்லைன் எல்லாமே கொடுத்து ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் வந்து ரொம்ப நுணுக்கங்களும் பொறுமையும் மிக அவசியம். ஏன்னா நீங்கள் வந்து வேகமாக தைக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிளாரிஃபை ஆகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோஸில் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து இதில் நிறைய நுணுக்கங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நான் ஃபுல்லாகவே ஓட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அது வந்து த்ரெட் பைப்பிங் வைக்கணும். ஏன்னா நிறைய வந்து த்ரெட் பைப்பிங் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து லைனிங் கிளாத்துக்கும் மெயின் கிளாத்துக்கும் சென்டரில் வச்சு ஃபினிஷிங் பண்ணுறது ஒரு மெத்தடு. இது வந்து நம்ம பால்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து அட்டாச்சு பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம த்ரெட் பைப்பிங் கொடுக்கணும். ஸோ த்ரெட் பைப்பிங் கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக அந்த வளைவுகள் எல்லாமே கர்வ் லைனில் எல்லாமே மிதியை தூக்கி விட்டு பார்த்து நுணுக்கங்களோட செய்யணும். ஸோ இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டைம் சேவ் ஆகும். அதே மாதிரி ஒரு ஈஸியான ஃபார்முலாவை நீங்கள் ஸ்டிச்சிங் கற்றுக்குவீங்க ஈஸியாகவே. இவ்வளோதான் நுணுக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாருங்க, நான் இது வந்து ஃபுல்லாகவே த்ரெட் பைப்பிங் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நடுவில் வந்து ஃபுல்லாகவே அர்க்காட் பண்ணி விட்டுறணும். அந்த த்ரெட் பைப்பிங்கோட கிளாத்தை மட்டும்தான் நீங்கள் அவசரப்பட்டு இது லைனிங் கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணிடாதீங்க, அர்க்காட் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இது வந்து எதுக்காக அர்க்காட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வளைவுகள் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும். ஸோ ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக அமையும். ஸோ நீங்கள் அர்க்காட் பண்ணாமல் நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட்னஸ் எல்லாம் கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தூக்குன மாதிரிலாம் அசிங்கமாக இருக்கும். அது கஸ்டமர் கைக்கு போகும்போது என்ன இவங்க எப்படி தைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஒர்க்கை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஃபுல் கான்சன்ட்ரேட் அதில் பண்ணி தான் நம்ம அதை பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது தட்டியுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து எல்லாமே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பைப்பிங் வச்சு எடுக்கிறேன். இப்போ நான் பைப்பிங் வச்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே அர்க்காட் பண்ணணும். ஸோ இது வந்து உங்களுக்கு வீடியோ வந்து நான் அதிகமாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். ஏன்னா நான் எடிட்டிங் வந்து இதில் எதுவுமே பண்ண கிடையாது. அதாவது உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் ஒரு சில எடிட்டிங் இதில் நான் கொடுத்துருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடுலாம் வந்து நம்ம இதில் என்ன டைமிங் செட் பண்ணியிருக்கோமோ ஸோ அதே தான். ஓகேங்களா? இந்த டைமிங்குள்ளே இதை முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்டாக நம்ம எடுத்து பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாகவே பிசுறு எதுவும் வெளியில் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துட்டோம்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி பார்க்கவும் ஒரு ஃபினிஷிங்கோட இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி ஃபார்முலா ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பிசுறுகள் எதுவுமே வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே வந்து மடித்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். ஏன்னா நீங்கள் இதை வந்து த்ரெட்டை வந்து உள்ளே வைக்கிறத விட மேல்புறமாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி அவுட்லைன் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பிசுறு தெரியாமல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ஃபினிஷிங் கிடச்சிரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த பேட்டர்ன்ஸ் வந்து நல்ல ஸ்டிஃப்னஸோட அமையும். ஏன்னா நம்மளுக்கு எந்த ஒரு சுருக்கமும் வராமல். இப்போ பாருங்க, இப்போ இதை வந்து நான் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். எந்த கர்வ் லைன்லேருந்து எந்த கர்வ் லைன் வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால்ஸ் வைக்கிறதுன்னு அதுக்கு முன்னாடி கீழே இருக்க ஹிப் லைனை வந்து ஃபஸ்ட்டு மடிச்சிருங்க. ஏன்னா மடித்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் நீட்னஸ் வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே ரிசல்ட் நல்ல ப்ளவுஸில் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸ். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி பால்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து பால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தர்மா கோல்டு மேக் பண்ணி தான் நான் சில்க் காட்டன் கிளாத்தில் நான் வந்து பாலாக ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கிளாத்லேயே நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது, ஒரு ஃபினிஷிங்கும் கொடுக்காது. ஸோ நீங்கள் தர்மாகோலும் ஸோ அதுலேயே தர்மாகோலுக்கு பதிலாக சேம் சைஸ்லேயுமே வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ஸில் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதை கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து நான் வந்து தர்மாகோல் தான் எடுத்திருக்கேன். அதாவது இதுவே உங்களுக்கு நல்ல லைஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு சில டைம் வந்து சிலருக்கு வந்து நம்ம அந்த ஸ்டீல் இதெல்லாம் கிடைக்காம கூட மேபி இருக்கலாம். அப்படி இருக்கவங்க இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பால் ஒர்க்குக்காக நான் வந்து கரெக்டாக அந்த கர்வ் லைன், இது வந்து கஸ்டமர் நம்மக்கிட்ட கேட்ட ஒரு மாடல் தான். ஸோ நம்மளாம் இதை க்ரியேட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது மாதிரி வேணும், ரெடி பண்ணி தரீங்களான்னு கேட்டாங்க. நம்மளும் சரி ஓகே நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ரெடி பண்ணி இது ஒரு வீடியோவாக போடலாம்னு சொல்லி தான் போட்டிருக்கோம். இது மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் க்ளோஸ்டாக ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கும் ஒரு கால் இன்ச்சஸ்க்கும் கால் இன்ச்சஸ்க்கும் கேப்பில் வைங்க. நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸில் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் கிடைக்காம போயிடும். ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு பைப்பிங்க்கு கீழே நீங்கள் வைக்கும்போது அதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிரிப்னஸ் கிடைக்கும். ஸோ அவங்க ப்ளவுஸ் போட்டிருக்கையில் கூட எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும் கரெக்டாக. அது மாதிரி இது மாதிரி நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீட்னஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ டிசைன் பார்க்கவும் நம்மளுக்கு அழகாக இருக்கும். இப்போ நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே நெக் பேட்டர்னில் இருந்து கீழே வந்து ஃபுல்லாகவே நான் வந்து ஒரு பத்து பால்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இந்த பத்து பால்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங்காக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மேக் பண்ணையில் கவனமாக நீங்கள் எடுக்கணும். இப்போ நான் வந்து ஹிப் லைன்ல இருந்து நான் பால்ஸ் ரெடி பண்ணுறேன் பாருங்களேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் நெக்ல இருந்து அந்த தட்டுக்கு வந்து நீங்கள் நெக்ல இருந்து எடுக்கணும். ஸோ இந்த சைடு நீங்கள் மேக் பண்ணும்போது ஹிப் லைன்ல இருந்து நீங்கள் கொண்டுட்டு வரணும். ஸோ இப்போ பாருங்கள், ஹிப் லைன்ல இருந்து ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அதே கால் இன்ச்சஸ்னால் கால் இன்ச்சஸ் மட்டும்தான், ஆஃப் இன்ச்சஸ்னால் ஆஃப் இன்ச்சஸ் மட்டும்தான். சேம் நீங்கள் ஒரு சைடு கால் இன்ச்சும் ஒரு சைடு ஆஃப் இன்ச்சும் விட்டிங்கன்னா உங்களுக்கு கேப் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக காட்டும். ஸோ அவங்க ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்து நீங்கள் செக் பண்ணி நீங்கள் போடுங்க. ஏன்னா என்னடா இவங்க மெஷர்மெண்ட் எடுக்காமல் போடுறாங்களேங்காதீங்க. நான் வந்து அதில் மெஷர் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்களும் மெஷர் பண்ணிக்கோங்க.
இது மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் எல்லாமே வந்து மேக் பண்ணி முடிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா full and full.
Blouse finishing வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது மெஷர் பண்ணி ஒன் பை ஒன்னாக எடுங்க அப்படின்னு சொல்லி. எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறீங்கன்னா ரொம்ப டைம் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃபினிஷிங் நீங்கள் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து உங்களுக்கு டைமிங் ரொம்ப சேவிங் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அவசரத்தில் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏதாவது கேப் விட்டோ இல்லை ஏதோ ஒரு ஃபினிஷிங் மாற்றி கீத்தி பண்ணிட்டீங்கனாலும் அது பர்ஃபெக்டாக அமையாது. அதை மறுபடியும் நம்ம ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஆல்ட்ருக்கு மோஸ்ட்லி கொண்டுட்டு போகாமல் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் கொடுத்துருங்க.
ஏன்னா இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து நான் கரெக்டாக அந்த டிசைன் வர்ற வரைக்குமே அந்த கர்வ் லைன் வர வரைக்கும் நான் வைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த இதோடைய மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்வ் லைன் மட்டும்தான். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நான் வந்து கர்வ் லைன் வரைக்கும் கொடுக்குறேன். பார்த்தீங்களா, எப்பயுமே நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாத் வந்து எப்பயுமே சில்க் காட்டன் கிளாத்துங்கிறது ரொம்பவே நைஸாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே சேஃபில் நீட்னஸாக வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து அட்டாச்சுடும், மேலே வந்து அட்டாச்சுடுக்கும். நம்ம வந்து கிளாத் வந்து எப்படி மெஷரிங் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா எடுத்தோடனே நீங்கள் வந்து ஃபுல்லாக ஜாயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு மேலே கரெக்ஷன்ஸ் இருந்தால் கூட தெரியாமல் போயிடும். அதனால் எப்பயுமே நீங்கள் ஜாயிண்ட் கொடுக்கும்போது இந்த மாடலுக்கு நெக்கு மேலே கரெக்டாக இருக்கா, கீழே ஹிப்லைனும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம மோஸ்ட்லி பார்க்கணும். ஏன்னா இது எல்லாமே நீங்கள் நுணுக்கங்களோட செஞ்சிட்டீங்கன்னாலே உங்களுக்கு பெஸ்ட்டாக எல்லாமே அமைஞ்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த கரெக்டாக அந்த த்ரெட் பைப்பிங் ஓட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த த்ரெட் பைப்பிங் மேலே தான் நான் ஓட்டியிருக்கேன். வேறு எந்த ஸ்டிச்சுடுமே தெரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து க்ளோசிங் நம்ம கொடுத்துடணும். க்ளோசிங் கொடுத்துட்டோம்னா அந்த பால்ஸ் எல்லாமே உள்புறமாக போயிடும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் நீட்னஸாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப டைமும் சேவ் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சேனலில் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம வந்து ரொம்ப டைம் சேவில் தான் நம்ம எல்லா வீடியோஸுமே நம்ம போடுவோம். ஏன்னா நம்மளோட ஷாப்புக்கு வரவங்க எல்லாமே நம்ம கிட்ட வந்து கேட்கறது ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸ் நல்லபடியாக வந்து எங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்மளால் வந்து சில டைம் வந்து வீடியோஸ் கூட எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ நம்மளுக்கு வீடியோவுக்கு கரெக்டான டைமிங் கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு ஷெட்யூல் இருக்கிறதுனால நம்ம வந்து ஏதாவது ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் மட்டும்தான் நம்ம வீடியோஸாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு டைமிங் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ், கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக அவங்க கேட்குற டைமுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம கரெக்டாக நம்ம ஸ்டிச்சுடு நல்லாவே போட்டுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைம் போட்டுட்டீங்க, நல்லா ரஃப் அடிச்சிட்டிங்கன்னாலும் அது பிரியாது. ஸோ சில டைம் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பிகினர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு அந்த நுணுக்கங்கள் தெரியாமல் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுடே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ அவங்க கன்வெர்ட் பண்ணி ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணி போடும்போது என்ன ஆகும்னா, அது கொஞ்சம் அந்த ஸ்டிச்சுடு கரெக்டாக ப்ராப்பராக இல்லாமல் இருந்தால் அது பிரிஞ்சுக்கும். ஸோ அவங்க வந்து ரொம்பவே வந்து ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எப்பயுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது வந்து என்னென்னா, நல்ல ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நல்லா ரஃப் அடித்து ஸ்டிச்சுடு ஃபஸ்ட்டு எண்டும் லாஸ்ட் எண்டும் நீங்கள் போட்டுருங்க.
ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நீட்னஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பிசுறையும் வெட்டி விட்ருங்க. அதே மாதிரி கிளைண்ட்டு கைக்கு போகும்போது நம்ம வந்து பர்ஃபெக்டான ஒரு நீட்னஸோட ஒரு ப்ளவுஸை தான் நம்ம கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஓவர்லாக்குள்ளே போயிடும். ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம பால்ஸ் வச்சுருக்கிறதே தெரியல பார்த்தீங்களா? ஸோ நம்ம எல்லாமே ஓவர்லாக் போட்டு ஒரு நீட் ஃபினிஷிங்கில் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஸோ பிசுறு எதுவுமே வெளியில் வராது. இது ரொம்ப டைமும் சேவ் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே நம்ம வந்து யூனிக்காக நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய கிளைண்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகிறாங்க. ஸோ எனக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி உங்களோட கிளைண்ட்டுக்கிட்டையும் நீங்கள் நல்ல ஒரு ரிசல்ட் வாங்கிட்டு நம்ம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மாதிரி நிறைய உங்களுக்கு வீடியோஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நிறைய மாடல் ப்ளவுஸ் உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.